மல்லி எவ்வளவு?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்தது பூச்சந்தை தாங்க பார்க்க வந்திருக்கோம். தஞ்சாவூரில் பூச்சந்தை வந்துட்டு இடம் மாற்றிட்டாங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பூ வாங்கலான்ட்டு காலையிலேயே பூச்சந்தைக்கு போனேன். எப்பொழுதுமே வந்து பூக்கார தெருவில் தான் பூ இருக்கும். அங்கே போய் பார்த்தாக்கா எங்கடா ஜல்சாவை காணுமேன்னு பார்த்தா பூக்கடையே மாற்றிட்டாங்க. அண்ணா எங்கண்ணே பூக்கடையை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கடையில் கேட்கும் பொழுது தான் தெரியும், இது தொம்மங்குடிசைக்கு பக்கத்தில் தான்மா மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தொம்மங்குடிசையில் எங்கண்ணே மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு நான் கேட்டேன். தொம்மங்குடிசை பஸ் ஸ்டாண்டு தாண்டினோடனே பார்த்தீங்கன்னாக்கா பாரத் பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த தஞ்சை மலர் மலர் வணிக வளாகம் வந்து மாற்றிருக்கிறாங்க. நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கனாக்கா இங்கே வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். ரோட்டில் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு முன்னாடியே பூவோட வாசனை நம்மளை ரொம்ப ஈர்த்துச்சு. வெளியே உள்ளேரி வந்து பார்த்தாக்கா கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்க்கெலாம் சூப்பராக இடம் ஸ்பேஸ் வந்துட்டு நல்லா ஒதுக்கியிருக்கிறாங்க. உள்ளேரி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒவ்வொரு கடைக்குமே ஸ்பேசியஸாக இருக்குது. ரொம்ப சின்ன சின்னதாக இல்லாமல் உழவர் சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கடைங்களாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கே வந்துட்டு நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. அதனால் நம்மளோட பூக்களை வந்துட்டு நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வச்சுக்கலாம். அந்தளவுக்கு இடம் வந்துட்டு தாராளமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா டாய்லெட் இருக்குது. அதுவுமே நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க. நல்லா வந்துட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு சில்லறை வியாபாரம், மொத்த வியாபாரம் பண்ணுறவங்க இங்கே வாங்கிக்கலாம். இது கவர்மெண்ட்டோட கட்டடமாக எப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. இதில் இவங்களாவே எல்லாருமே ஷேர் பண்ணி இந்த இடம் வாங்கி கடை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் எனக்கு சரியாக தெரியலை. அது தெரிஞ்சிச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பூ கட்ட உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா பூ பிஸ்னஸ் சூப்பர் பிஸ்னஸ் தாங்க. நீங்கள் ஹோல்சேலாக ஒரு வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு சேர் நூற்றம்பது ரூபா வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு சேர் கட்டினீங்கனாக்கா எப்படியா இருந்தாலும் பன்னெண்டு முழம் வரும். ஒரு முழம் பன்ன ஒரு முழம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரூபா அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு பதிமூணு முப்பது, மூவி ரெண்டு ஆறு, உங்களுக்கு வந்துட்டு முந்நூற்றி அறுபது ரூபா நிற்கும். நீங்கள் இதில் முதலீடு போடுறது வந்து நூற்றம்பது ரூபா தான். உங்களுக்கு பாதிக்கு பாதியே உங்களுக்கு லாபம் இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ். இங்கே உள்ள பூக்கள் எல்லாமே ஓசூர்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள மொத்த வியாபாரம் பண்ணுறவங்க அங்கேருந்து பூக்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து விற்பனை பண்ணுவாங்க. அப்படி தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா என்ன எல்லா விதமான பூக்களும் இருக்குங்க. ரோஸ் வெரைட்டி எல்லாமே இருக்குது. டெக்கரேஷனுக்குள்ள டேரா பூலேருந்து எல்லாமே இருக்கும். மற்றபடி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரளிப்பூ, கொழுந்து, மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, ஜவந்திப்பூ, ஜாமந்திப்பூ, அந்த மாதிரி நிறையா பூக்கள், சாமிக்கு தேவையான பூக்கள் எல்லாமே இருக்கும். இங்கே வந்துட்டு கல்யாணம் பண்ணுறவங்களுக்கும் மாலையும் ரெடி பண்ணி தருவாங்க. சாமிக்கு தே இப்போ தேவையான மாலைகளும் இங்கே ரெடி பண்ணி தருவாங்க.
எல்லாமே இங்கே வந்துட்டு இங்கே அவைலபிள் இருக்குது. பூ சம்மந்தமான எல்லாமே இவங்க வந்து பண்ணி தருவாங்க. இப்போ போயிட்டு நம்ம கடையில் போயிட்டு பூ வாங்குகிறோம், ரெண்டு முழம் மூணு முழம் வாங்குகிறோம். சாமிக்கு போடும்போது நிறக்க இருக்காது. இதுவே நம்ம வந்துட்டு சந்தையில் போயிட்டு பூ வாங்கி பூ கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னாக்க பத்து நாளாக இருந்தாலும் கெட்டு போகாது. சூப்பராக நம்ம தேவையான அளவு திருப்தியாக நம்ம மன நிறைவாக சாமிக்கு வந்துட்டு நிறைவாக நம்ம போடலாம். ஸோ நீங்கள் இல்லத்தரசி பார்க்குறீங்கனாக்க வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் வந்துட்டு நீங்களும் சந்தையில் போயிட்டு பூ வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி போட்டுக்கலாம். இது நமக்கு வந்து லாபம் தான். அப்போ இனிமேட்டு பூ வாங்குறதா இருந்தாக்கா இங்கே தான் வரணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அப்படி கிடையாது. பூக்கார தெரு சுப்பிரமணியர் கோயிலுக்கு பக்கத்துலேயுமே பூச்சந்தை இருக்குது. அதுலேயுமே ஓவராலாக பார்த்தாக்கா சேம் ரேட்டு மாதிரி தான் தெரியுது எனக்கு.
நூறு தாங்க மல்லி.
நீங்கள் அங்கேயும் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், இங்கேயும் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எது உங்களுக்கு பெட்டராக இருக்கோ அங்கே நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இனிமேல் சந்தைக்கு போகிறோம், பூவை வாங்குகிறோம், கட்டுறோம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம், டெய்லியும் பூவை வச்சுக்கிறோம், சாமிக்கும் வைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை தட்டி விடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you.